Flash theatre TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சிறுவர்கள் மற்றும் கோடை விடுமுறையை மனதில் வைத்து வெளிவந்திருக்கும் ஃபேண்டசி காமெடி படம் DOUBLE TUCKER. ஆர்ட் ஃபிளிக்ஸ் நிறுவனம் தயாரித்து வெளியிட்டுள்ள இந்த படத்தை மீரா மகதி M2 என்பவர் இயக்கி டைரக்டராக அறிமுகமாகியிருக்கிறார். Dheeraj, Smruthi Venkat, Kovai Sarala, MS Bhaskar, Kali Venkat, Muneeskanth, Mansoor Ali Khan, Sara Karunakaran என மக்களுக்கு தெரிந்த நடிகர்கள் நிறைய பேர் நடித்திருக்கிறார்கள். வித்யாசாகர் இசையில் வந்திருக்கும் படம் இது. லெஃப்ட் ரைட் எனும் அனிமேஷன் உருவங்கள் இருவர் ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கிற வரை செய்யும் தவறுகள், நன்மைகள் இரண்டையும் கணக்கெடுத்து கடவுளுக்கு சமர்ப்பிப்பார்கள். அந்த நபர் இறக்கும்போது அவரை பூமியிலிருந்து கடவுளிடம் அழைத்து செல்பவர்களும் இவர்களே. ஒரு சூழ்நிலையில் கதாநாயகன் தீரஜை தவறுதலாக போட்டு தள்ளிவிடுகின்றனர். அதனால் ஏற்படும் பிரச்சனைகள், குழப்பங்களுக்கு எப்படி தீர்வு காணப்பட்டது என்பதுதான் கதை. ஆரம்பத்திலிருந்து காமெடியாக செல்கிறது படம். முதல் பாதியை விட இரண்டாம் பாதியில் விறுவிறுப்பு, இன்ட்ரெஸ்டிங் அதிகம். லெஃப்ட் ரைட்டாக வரும் அனிமேஷன் உருவங்கள் செய்யும் செயலுக்கு கைத்தட்டல் நிறைய கிடைக்கிறது. லெஃப்ட் ரைட் அனிமேஷன் கதாபாத்திரங்களுக்கு முனீஸ்காந்த், காளி வெங்கட் குரல் பயன்படுத்தப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி முனீஸ்காந்தும் காளி வெங்கட்டும் பர்சனாகவே தோன்றி காமெடிகள் செய்வது சிறப்பு. ஸ்கிரீன் பிளேயில் ட்விஸ்ட் நிறைய இருப்பதால் எதுவுமே மனதில் ஒட்டவில்லை. சூப்பர் ஸ்டார் ரஜினியின் அதிசய பிறவி படத்தின் அப்டேட் வெர்ஷனாக இருக்கிறது DOUBLE TUCKER என்ற கேள்வி மனதில் எழாமல் இல்லை. ஹீரோ டாக்டர் தீரஜ் வெறும் ஆர்வம் மட்டுமின்றி மெனக்கெட்டு நடித்திருக்கிறார். நிறைய காட்சிகளில் அப்ளாஸ் வாங்குகிறார். எதிர்பாராத விதமாக காணாமல் போகும் ஹீரோ தீரஜ் அரவிந்தின் சடலம் காணாமல் போகிறது. தற்காலிகமாக உயிர் அவரைப் போலவே ஆனால் முகத்தில் தழும்பற்று இருக்கும் ராஜா தீரஜ் உடலுக்கு செல்கிறது. தொலைந்த சடலத்தை தேடுவதில் பல காமெடி சீன்ஸ் வந்து விழுகிறது. மன்சூரலிகான், கோவை சரளா ஃபோன் உரையாடல், வேனில் செல்லும்போது முனீஸ்காந்த் பட்டக்ஸில் ஸ்மிருதி வெங்கட் விடாமல் எட்டி உதைப்பது என அடக்க முடியாத சிரிப்பை வரவழைக்கும் காட்சிகள் நிறைய இருக்கிறது. காமெடிக்கு ஒரு ஹீரோ ஒர்க் அவுட் ஆனால் நல்ல நடிகராக தேறிவிடுவார். தீரஜுக்கு காமெடி, தவிப்பு, தாழ்வு மனப்பான்மையில் இயலாமல் இருப்பது எல்லாம் நன்றாகவே செய்து பாஸ் மார்க் வாங்கிவிட்டார் ஹீரோ தீரஜ். வித்யாசாகர் பாடல்களை விட ரீ ரெக்கார்டிங்கில் ஸ்கோர் செய்திருக்கிறார். ரிச்னஸ்ஸான ஒளிப்பதிவு கௌதம் ராஜேந்திரன். படம் எடுத்த நோக்கம் ஓரளவிற்கு நிறைவேறியிருப்பதாகவே தோன்றுகிறது. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre TVக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.